Heart attack எதனால வருது? Heart attack வந்தால் எப்படி நம்ம பாதுகாக்கிறது? Heart attack யார் யாருக்கு வருதுன்னா, கொழுப்பு சத்து வந்து நம்ம உடம்புல வந்து படியும் பொழுது அட்டாக் வந்துருச்சுன்னா ஜில்லுன்னு வேர்த்துறோம். அந்த வேர்த்த உடனே என்ன செய்ய, என்னுடைய பேர் வந்து என்எம் சாமி, அலங்காநல்லூர் கார்த்திகா பாரம்பரிய சித்த வைத்தியம் மருத்துவமனையிலிருந்து இப்பொழுது ஹார்ட் அட்டாக்கை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிற போகிறோம். ஹார்ட் அட்டாக்கு எதனால வருது? மக்களுக்கு வந்து heart attack வந்தால் எப்படி நம்ம பாதுகாக்கிறது, அதிலிருந்து நம்ம தப்பிக்கிறது எப்படி, என்னென்ன செயல்முறைகள் நம்ம செய்யணும், heart attack வரும் அறிகுறிகள் என்ன, அதை பற்றியும் அதை நம்ம மக்கள் வந்து தடுக்கிற முறையும் பற்றி நம்ம என்ன செய்யணும் தெரிஞ்சுக்கணும். heart attack யார் யாருக்கு வருதுன்னா, நம்ம உடல் பருமன் வந்து அதிகமானவர்களுக்கு இந்த heart attack வரும். இரண்டாவது வந்து கொழுப்பு சத்து வந்து நம்ம உடம்புல வந்து படியும் பொழுது இருதய வால்வுகள் வந்து சரிவர இயங்காத நிலையில் இருக்கும்போது heart attack வரும். மூணாவது என்னன்னா ஆஸ்மா என்று சொல்லக்கூடிய மூச்சு திணறல், இந்த மாதிரி நோய்கள் இருக்கும்போது தாக்கங்கள் குறையும் போது கூடும்போது heart attack வரலாம். நாலாவது அதிகமான சிந்தனைகள், மன அழுத்தம், இரவும் தூக்கம் இல்லாமை, அப்பொழுது இந்த heart attack வரலாம். சக்கரை நோய், நீரிழிவு நோய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த heart attack வரலாம். அஞ்சாவது என்னன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்தி குறைபாடு, விட்டமின் குறைபாடு உங்களுக்கு heart attack வரலாம். நாலாவது என்னன்னா பக்கவாதம் பாதிக்கப்பட்ட மருந்துகள் சாப்பிடும் பொழுது, இன்சுலின் ஊசி போடும்போது, இயற்கையான மருத்துவ நிறைய கெமிக்கல் முறையில் உணவு முறைகள் உண்ணும் பொழுது heart attack வரலாம். இதெல்லாம் வர காரணம் என்னன்னா நம்ம இருதயத்துடைய பளு, அதனுடைய இயக்க சக்தி வந்து குறைபாடுனாலும் கூடுறதுனால தான் இந்த heart attack வருது. இந்த heart attack முதல்ல வர்றதுக்கான அறிகுறிகள் என்னன்னா தெரியும்னா, முதல்ல வந்து இருதயம் வந்து அதிகமான துடிப்பு கூடி பிரஷர் கூடும், மன அழுத்தம் கூட கூட வந்து பிரஷர் வந்து கூடிரும். அப்போ பிரஷர் கூடும் பொழுது மயக்க நிலை உண்டு பண்ணும். அந்த மயக்க நிலை உண்டு பண்ண உடனே என்ன செய்யும், உடம்புல வந்து வேர்த்துரும். உடம்புல வேர்த்த உடனே உடம்புல இருந்து உஷ்ண நிலை வந்து என்ன செய்யும், குறைஞ்சிரும். குறையும் போது அப்போ செயல்பாட்டு திறன் வந்து நம்ம உடம்புல வந்து என்ன செய்யும், அது குறைய ஆரம்பிக்கிறோம். அப்போ மூச்சு விட முடியாது. மூச்சு விட குறையும் போது என்ன செய்யும், அந்த ரத்தம் வந்து என்ன கிளாட் ஆகி நின்றுக்கிறோம். அது குழந்தையா இருக்கும் பொழுதே வந்து என்ன செய்யும், நமக்கு இருதய வளர்ச்சி கம்மி ஆயிடுச்சுன்னா அது வந்து பலவீனமாயிரும். அந்த பலவீனமாக இருக்க காரணங்கள் வந்து நம்ம என்ன செய்யும், குழந்தையா பிறக்கிறதுக்கு முன்னாடியே தாயினுடைய சத்துக்கள் குறைபாடுனால வரலாம். ரெண்டாவது அழு அதிகமான உணவுகள் உண்றதுனாலையும் கொழுப்புகள் கூடுறதுனாலையும் இந்த heart attack வரலாம். இதெல்லாம் நம்ம தவிர்க்கணும்னா என்ன செய்யணும்? நடைப்பயிற்சி இருக்கணும். காலையிலும் சாயங்காலம் என்ன செய்யணும்? மனிதன் வந்து காலையில் அதிகாலையில் எழுந்திருக்கணும். அதிகாலையில் எத்தனை மணிக்கு? அஞ்சரையிலிருந்து ஆறே காலுக்குள்ள வந்து எழுந்திருச்சு நம்ம நடப்பயிற்சி செய்யணும். நடப்பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா இந்த heart attack முன்னாடி வந்து நம்ம என்ன செய்யணும்? பாதுகாக்கக்கூடிய இதுதான் வழிமுறைகள். அதிகாலையில் எந்திரிக்கணும், வாக்கிங் போகணும். வாக்கிங் வந்து அஞ்சரை கால சூரியன் உதயம் முன்னாடி முன்னாடி இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் போகலாம். வயதானவர்கள் அதிக நேரம் நடக்கக்கூடாது, அதிகம் ஓடக்கூடாது. என்ன செய்யணும்? மெதுவாக நடந்து வாக்கிங், தொங்க ஓட்டம்னு சொல்லக்கூடிய கைகாலை வீசி நடந்து நம்ம செய்யும் பொழுது என்ன செய்யும்? வந்து இதுதான் heart attack முன்னுடைய பாதுகாப்பு. அதிகாலையில் எந்திரிச்சு நம்ம வாக்கிங் போகணும். உணவுகள் வந்து நேர நேரம் என்ன செய்யணும்? சாப்பிடணும். அதை விட்டுட்டு நம்ம என்ன செய்யறோம்? நிறையா வந்து காலையில் சாப்பிட்றோம், மதியானம் மதியானம் சாப்பிட்ற, இரவு இரவு நேரம் சாப்பிட்றத விட்டுறது, ரெண்டு நேரம் மட்டும் உணவுகளை அருந்துறது, அந்த மாதிரி செயல்கள் எடுக்கும்போது என்ன செய்யும்? heart attack வரும். அப் நாலாவது என்னன்னா கொழுப்பு சத்துக்கள் உள்ளதை வந்து சைவம் தான் சாப்பிடணும், அசைவம் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்ட உணவுக்கு நம்ம என்ன செய்யணும்? வேலை செய்யணும். உட்காந்துக்கிட்டே நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. ரெண்டு வேளை சாப்பிட்ற நாலு வேளை, நாலு வேளை சாப்பிட்ற ஆறு வேளை சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள் சாப்பிடும்போது ஹார்ட் இருதயத்துக்கு பலவீனம் ஏற்படும். இந்த இருதயம் வந்து பாதுகாப்பு நமக்கு வரணும்னா இந்த உணவு கட்டுப்பாடு இருக்கணும், காற்று நம்ம சுவாசம் பண்ணுறது கூட இயற்கையான காற்றாக இருக்கணும், நடப்பயிற்சி இருக்கணும், மருந்துகள் வந்து அதிகமாக எடுக்கக்கூடாது. சக்கரை வியாதி இருக்கான்னு வச்சுக்க, அதிகமான நம்ம உடம்புல என்ன செய்யும்? அந்த மருந்து மாத்திரை அதிகம் சாப்பிடும்போது அந்த இருதயம் பலவீனமாகும். அந்த இருதய பலவீனம் ஆகாமல் நம்ம என்ன செய்யணும்? பாதுகாக்கணும். இந்த பாதுகாக்கிறதுக்கு வேண்டிய நம்ம வழிமுறைகள் இதுதான். இரவு நேரங்களில் வந்து என்ன செய்யணும்? நம்ம படுத்து எழுந்த உடனே நடந்துடக்கூடாது. நம்ம தூங்கி எந்திரிச்சிட்டோம்னு வச்சுக்க, ஒரு மனிதன் த ஹார்ட் அட்டாக்ல தடுக்கிறதுன்னா அதிக நேரம் தூங்கியிருப்போம். பத்து மணிக்கு தூங்கி இரவு வந்து ரெண்டு மணிக்கு எந்திரிக்கணும்னு வச்சுக்க, எந்திரிச்ச உடனே நடக்கக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்து அப்புறம் என்ன செய்ய, மூச்சு விட்டுட்டு அப்புறம் போய் என்ன செய்யணும்? நம்ம எந்திரிச்சு போய் யூரின் பாஸ் பண்ணிட்டு வந்து வந்ததும் படுத்துடக்கூடாது, அப்படியே உட்காந்துருக்கணும். உட்காந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு அப்புறம் தான் என்ன என்ன செய்யணும்? நம்ம படுக்கணும். ஏன்னா போயிட்டு வந்தது நம்ம படுத்தோம்னா ஹார்ட்டுக்கு வேண்டிய சக்தி வந்து என்ன செய்யும்? காற்று ஆக்சிஜன் வந்து குறைஞ்சிரும். அப்போ அந்த ஆக்சிஜன் குறையும் போது காட்டத்தை நேராக என்ன செய்யும்? நம்முடைய தாக்கம் வந்து அதிகமாகும். இதை நம்ம என்ன செய்கிறோம்? இரவு நேரங்களை எந்திரிக்கும் போது டக்குன்னு எந்திரிச்சக்கூடாது. எந்திரிச்சதும் நடந்துடக்கூடாது. நடந்தோம்னு வச்சுக்க, நடந்து போய் யூரின் பாஸ் பண்ணிட்டு வந்து படுத்திருப்பாங்க. ஆனால் என்ன செய்ய, காலையில் பார்த்தா இறந்துருவாங்க. இதுக்கு என்னன்னா அந்த நம்ம உடம்புல இருந்த நரம்பு மண்டலம் என்ன தலையில தான் இருக்குது. நம்ம படுத்திருக்கும் போது நம்ம நரம்பு மண்டலம் வந்து ஓய்வு எடுக்கும். நம்ம தூங்கும்போது தான் அந்த நரம்பு மண்டலம் என்ன செய்யும்? ஓய்வாக இருக்கும். அப்போ அந்த ஓய்வு இருக்கும்போது எல்லா ரத்த நாணங்கள் என்ன செய்யும்? நரம்பு மண்டலம் வந்து சுருங்கி இருக்கும். நம்ம எந்திரிச்ச உடனே டைரெக்டாக அந்த பிளட்டு வந்து நேராக போகும்போது அந்த இயக்க சக்தி வந்து என்ன ஹார்ட்டுக்கு போய் என்ன செய்ய அதிக நேரம் பளுவை வந்து என்ன கொடுக்கிறோம், ஒரு உந்தும் தன்மையை வந்து அதிகமாக இருக்கும். நம்ம எந்திரிச்சு நடந்து போயிட்டு வந்ததும் ஒரு ரெண்டு நிமிஷம், வயதானவர்கள் இளமையாக இருக்கும்போது எதுவும் ஒன்றும் செய்யாது. இப்போ வயதானவர்கள் வந்து நாற்பதுலேருந்து அறுபத்தஞ்சி வயசு, எழுபது வயசு, எண்பது வயசு இவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து கடைப்பிடிக்கக்கூடிய நேரம் இதை வந்து கடைப்பிடிக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது இரவு நேரங்களில் ப தண்ணி குடிச்சுக்கணும். தண்ணி அதிகம் குடிக்காமல் நம்ம என்ன செய்கிறோம், ஓரளவு வந்து ஒரு அரை லிட்டரில் கால் லிட்டர் வந்து நம்ம என்ன செய்கிறோம், தூங்கும்போது தண்ணி குடிக்கணும். அதிகாலையில் எழுந்து சொன்னது சூடான பழக்கங்கள் சாப்பிடாம குளிர்ச்சியான பொருள்களை நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதெல்லாம் சாப்பிட்டு நம்ம சாப்பிட்ற உணவுக்கு நம்ம நடக்கணும். சும்மா கண்ட மாதிரிக்கு சாப்பிட்டோம்னா ஹார்ட் அட்டாக்கு கண்டிப்பாக வரும். ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்னா உடம்பு வந்து என்ன செய்யும், மூச்சு விட கஷ்டமாக இருக்கும், உடம்பு ஜில்னஸ் ஆகும். அவங்கள படுக்க வச்சிடணும், உட்காரக்கூடாது, விடக்கூடாது. அவங்களுக்கு வந்து சோடாவோ ஒரு பழமோ எதை வந்து டக்குன்னு கொடுத்துடக்கூடாது. எந்த இதுவுமே வந்து படுக்க வச்சு மெதுவாக என்ன செய்யணும், அப்புறம் தான் வந்து ஜூஸோ எந்த வந்து கொடுக்காம உப்பு போடாமல் எதுவும் கொடுத்துடக்கூடாது. சோடாவோ எலுமிச்சை பழம் இந்த மாதிரியெல்லாம் கொடுக்கக்கூடாது. கொடுத்தோம்னா நாம என்ன செய்யணும், தானே வந்து எடுத்துக்கூடாது. ஏன்னா மூச்சு குழாய் தனியாக இருக்குது, உணவு குழாய் தனியாக இருக்குது. அந்த ஹார்ட் அட்டாக்ன்றது இருதயம் வந்து அந்த வாழ்வுடைய பிளட்டு மேலேயும் கீழே இறங்க மாட்டாமல் என்ன செய்யும், அது அடைப்பு ஏற்படும். அப்போ நம்ம என்ன செய்ய, ஏதாச்சும் கொடுத்தோம்னா உணவு குழாயில் வந்து மூடி இருக்கும். நம்ம என்ன செய்ய, அந்த காற்று மூலமாக இருக்கக்கூடிய காற்று தான் திறந்திருக்கும். அந்த காற்று உணவு குழாயில் மூலமாக தண்ணி கொடுக்கும்போது அந்த காற்று மூலம் உள்ளே போச்சுன்னு வச்சுங்க, அதனுடைய அழுத்தம் கொடுக்கும்போது நேரடியாக என்ன செய்ய, ஒரு மணி நேரம் தாங்கக்கூடிய நம்ம செய்யணும் அரை மணி நேரம் ஆக்கிடுவோம். நமக்கே தெரியாது. அந்த தெரியாமல் இருக்க செயல்பாட்டு திறன் வந்து இதெல்லாம் நம்ம முன்னாடியே ஃபஸ்ட் எய்டாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹார்ட் அட்டாக் வந்தவங்களை என்ன கொடுக்கக்கூடாது, எது கொடுக்கணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாதுன்றதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், இதெல்லாம் நம்ம வந்து இது எல்லார் வீட்லேயும் நமக்கு வந்து தெரியக்கூடிய ஒரு நன்மை. பெரியவருக்காக முதியவருக்காக இந்த மாதிரி இவங்களுக்கு வரும்போது செய்யணும். அது வந்து பெரும்பாலும் யாருக்குன்னா இந்த மாதிரி அதிக மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்களுக்கு, இன்சுலின் ஊசி போடுறவங்களுக்கு, ஒவ்வாமையெல்லாம் ஏற்படக்கூடியக்கு, காச நோய் வந்தவங்களுக்கு, இந்த மாதிரி இவங்களுக்கு ஈஸியாக வந்து ஹார்ட் அட்டாக் வரும். இப்போ முழுமையாக வந்து என்ன செய்யமா, ஹார்ட் அட்டாக் வந்தவொடனே ஆஞ்சியோ பண்ணுறோம், பைபாஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி சமயங்கள் நம்ம தவிர்க்கணும்னா இயற்கையான உணவுகளை காற்றை நம்ம சொல்கிறோம். அதிக நேரம் வந்து ஒரு இப்போ இந்த வெயில் காலங்கள்லாம் கோடை காலம் வந்துருச்சு, நம்ம என்ன செய்கிறோம், ஏசி போடுவோம். ஏசியில் இருக்கும்போது அதனுடைய வெப்பம் காற்றுக்கு வந்து நம்ம என்ன இது உடம்புல பூந்து இந்த அட்டாக்கு ஏற்படுற கூட சான்ஸ் இருக்குது. நிறையா நம்ம வண்டியில் போயிட்டு வரோம், அதிக தூரம் பயணம் செஞ்சுட்டு வரோம், வெயிலில் அலைஞ்சிட்டு வரோம் அப்படின்னு உட்காந்த உடனே என்ன செய்கிறோம், ஏசியை போட்டு நம்ம இது பண்ணோம்னா அந்த மாதிரி இருக்குல்ல. உட்காந்து என்ன செய்யணும், ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் நம்ம உணவு பானங்கள் வந்து ஜில்னஸை குடிக்கக்கூடாது. இப்போ வெயிலில் போயிட்டு வந்து உட்காந்தோம்னா ஏதோ ஒரு குளிர்ச்சியான பானங்கள்னு சொல்லக்கூடிய அதை எடுத்து சொல்ல நம்ம குடிச்சிடக்கூடாது. கொஞ்ச நேரம் உட்காந்து அந்த வேர்வை அடங்கின பின்னாடி பானங்கள் உண்டாத்தான் நம்ம என்ன செய்யும், இந்த அட்டாக்லேருந்து நம்ம பாதுகாக்கலாம். உடனே எந்திரிச்சோம் நம்ம உடனே ஐஸ் போட்டு ஒரு தண்ணியை குடிச்சேன்னு வச்சுக்க, டைரெக்டாக என்ன செய்யும், நரம்பு மண்டலத்தை தாச்சி உடனே என்ன செய்யும், அட்டாக் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம என்ன தெரியணும். வெளியில் போயிட்டு வந்து இந்த மாதிரி இருக்க வந்து குளிர்ச்சியானது யாருக்கும் கேட்டாங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க. உட்கார்ந்த பின்னாடி உடம்புல வந்து வேர்வைகள் அந்த அடங்கின பின்னாடி தான் என்ன செய்யணும், நம்ம குளிர்ச்சியான பானங்கள் கொடுக்கணும். ஜூஸுகள் வந்து டைரெக்டாக குடிச்சிடக்கூடாது. அந்த உடனே நம்ம உட்காந்து போட்டு ஐஸு போட்டு எதுவும் சாப்பிட்டீங்கன்னா அது கூடுதலாக என்ன செய்யும், அட்டாக் வந்து கூட நமக்கு கொடுத்த வர வைக்கிற மாதிரி. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் நம்ம கொழுப்பு சத்து உள்ளவங்களுக்கு என்ன செய்ய, அசைவத்தை குறைக்கணும், சைவத்தை கூட்டணும். இரவு நேரங்களில் வந்து கொழுப்பு சத்து உள்ள பானங்களை குறைச்சிடலாம். காலையில் வந்து நம்ம கீரைகளை சாப்பிடலாம், முருங்கைக்கீரை சூப்பு, இந்த மாதிரி காய்கறிகளை இந்த மாதிரி சாப்பிடும்போது என்ன செய்ய, அந்த உடம்புல இருக்க பழுதுகள் வந்து என்ன செய்ய, அது இருதயம் வந்து பலவீனமாகாமல் இருதய இயக்கக்காக சக்திகளுக்காக கொடுக்கும். இது பெரும்பாலும் வந்து பெண்களை காட்டிலும் ஆண்களுக்கு அதிகமாக வந்து அட்டாக் வருதுனாக உலக சுகாதார நிலையை அப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வந்து நிறைய வந்து ஆல்கஹால் சாப்பிடக்கூடியவங்களுக்கு, இந்த ப்ரெஷருக்கு சாப்பிட்றவங்களுக்கு, இந்த நீரிழிவு நோய் சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி அதிகமாக என்ன செய்கிறது, அந்த அட்டாக்கை தாக்குறதாக நம்மளுடைய சுகாதாரத்துறையில் வந்து சொல்கிறாங்க. இப்போ பெரும்பாலும் வந்து இந்த கோவிட்டி போட்டவங்களுக்கு நிறையா பாதிப்பு வரும்ன்றதெல்லாம் உலக சுகாதார வரையில் வந்து என்ன சொல்கிறாங்க, அது ரத்தத்தை உறைய வைக்கும் அந்த மாதிரி சொல்ல முடியாது. அதே மாதிரி வைரஸ் கிருமிகளா நாம் என்ன அம்மைன்னு சொல்லக்கூடிய நோயில் இருந்தவங்களுக்கு இந்த அட்டாக்கு அதிகமாக வருதுன்றாங்க. அதே மாதிரி விஷக்கடி, பாம்பு கடி, இந்த நட்டுவா களி, இந்த மாதிரி வந்து விஷக்கடிக்கு மூலமாக இருக்கவங்களுக்கு என்ன செய்யும், இந்த அட்டாக்கு வரும் அப்படின்றாங்க. மூணாவது என்னன்னா, நம்ம உடம்பு ரீதியாக பார்க்கும்போது இந்த வெறிநாயின்னு சொல்லக்கூடிய அதனுடைய பாய்சன் நம்ம ஊசி போட்டான்னு வச்சுங்க, அதுக்கு நம்ம போட்டிருப்போம். அது போட்டு அதனுடைய அது உடம்புல இம்யூனிட்டி பவர் குறைஞ்சோடனே இந்த அட்டாக் வரும்ன்றாங்க. குழந்தைகளுக்கு வர்றது பெரும்பாலும் வந்து க வரல, பெரியவங்களுக்கு மட்டும்தான் வருது. அதே மாதிரி பெண்களுக்கும் நிறைய அப்போ என்ன செய்கிற, மாதவிடாய் ஆட்களை திடீர்னு என்ன செய்ய பிரசவமாகி இருக்கும், அப்போ வந்து உதிரப்போக்கு அதிகமான அட்டாக் வந்துருச்சுன்றாங்க. நடந்து போய்க்கிருக்காங்க, அந்த மாதிரி இருக்காங்க. அதே மாதிரி இளமையான பெண்கள் அதிகமான மகிழ்ச்சியினால் நடனம் ஆடுறது, இந்த மாதிரி நாட்டியம் ஆடுறது, அப்போ இந்த மாதிரி சமயத்திலோட என்ன செய்கிறாங்க, அப்போ உடம்புல வந்து நீர் சத்து குறைஞ்சோட அந்த அட்டாக் வர தெரியாமல் என்ன செய்யற, இறக்குற நிலை கூட வந்துருதுன்றாங்க. நல்லா பேசிக்கிருக்கோம், நடனமாயிருக்கும், பேசியிருக்கோம், நல்லா இது இருக்க, அப்போ உடம்புல இருக்கும்போது சக்தி குறையும் போது இந்த அட்டாக் வந்து இளமையான காலத்தில் வரக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. நடந்து போய்க்கிருப்பாரு, திடீர்னு என்ன செய்ய உட்காரப்பாக, உட்கார்ந்த உடனே என்ன செய்யும், அந்த அட்டாக் வந்துடுது. இதுக்கெல்லாம் காரணம் தன்னை வந்து என்ன செய்ய உடல் பயிற்சி எதுவுமே தாங்கக்கூடிய சக்தி இருக்கணும். இந்த மன அழுத்தம், இந்த மன அழுத்தம் இல்லாமல் இருந்தாலே மனிதன் வந்து என்ன செய்ய இந்த அட்டாக்ல இருந்து நம்ம காப்பாற்றிக்கலாம். இந்த இயற்கையான உணவுகள், மதுபானங்கள் வந்து நிப்பாட்டணும். ஏன்னா எதுக்கெடுத்தாலும் மருந்து மாத்திரைகள் வந்து உட்கொள்றதை வந்து நம்ம தவிர்க்கணும். அப்புறம் இதுகெல்லாம் செய்யும்போது இந்த அட்டாக்லேருந்து என்ன செய்யலாம், நம்ம பாதுகாத்துக்கலாம். அட்டாக் எப்படி வருது அதை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அட்டாக் வந்த உடனே என்ன செய்யணும், அவங்கள வந்து படுக்க வைக்கணும். அவங்களுக்கு கொடுக்கக்கூடாத உணவுகள் கொடுக்கக்கூடாது, குளிர்ச்சியான பானங்கள் கொடுக்கக்கூடாது, உப்பு சம்மந்த சம்மந்த கொடுக்கக்கூடாது, சோடா இந்த மாதிரியெல்லாம் கொடுத்துடக்கூடாது, அழுத்தம் கொடுத்துடக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உடனே என்ன செய்யணும், நம்ம அதிலிருந்து நம்ம ஃபஸ்ட் எய்டு பண்ணிவிட்டு உடனே மருத்துவமனைகளை அழைத்து செல்லலாம். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம செஞ்சோம்னா இந்த அட்டாக்கிலேருந்து நம்ம என்ன செய்யலாம், பாதுகாத்துக்கலாம். இதுதான் என்னுடைய அட்டாக்குடைய யார் யாருக்கு வருது என்றதை பற்றி நம்ம என்ன செஞ்சுக்கிறோம் தெரிஞ்சிருக்கோம். அதுக்குள்ளதை வந்து நம்ம என்ன செஞ்சுக்கிறோம் கடைப்பிடிச்சிக்கலாம். இந்த கடைப்பிடிச்சோம்னா இந்த அட்டாக்கில் இருந்து, அட்டாக்குன்ற நோயின்னு கிடையாது, அது வந்து தன்னை தாக்கும் பொழுது அதோட எதிர்ப்பு சக்தி இல்லைன்னா அதனுடைய பலவீனம் பலவீனமாக இருதயத்தினுடைய வாழ்வில் வந்து என்ன செய்ய அடைப்புத்தன்மை ஆக்கி நம்ம என்ன செய்கிற பிறகு சக்தி இருக்கக்கூடிய அந்த காற்று, நம்ம உயிரை ஆன்மான்றக்கூடிய ஒரு காற்று உள்ளே போய் வெளியே வர்றதுக்கு சிரமப்பட்டு இருக்கிறனால அது பிரிய ஆரம்பிக்கும். அதுதான் இந்த அட்டாக்கு, வேறு ஒன்றும் இல்லை. இதிலிருந்து நம்ம என்ன செய்யல, பாதுகாக்கிறதுக்காக நம்ம இதெல்லாம் செஞ்சோம்னா வராமல் பாதுகாத்துக்கலாம். இது ஒன்றும் பெரிய வியாதி இல்லை, நாட்டை குளுக்கிற கிடையாது. இது நம்மளாக என்ன செய்கிறோம், நிறைய மதுபானங்கள் அருந்துறது, கொழுப்பு சத்தில் சாப்பிட்றது, நிறையா வந்து என்ன செய்யறோம், சைவம் தான் விட்டுட்டு அசைவத்தை சாப்பிட்றது, இந்த உடைப்பயிற்சி இல்லாமல் எங்களுக்கு அதிகமான கொழுப்புகள் வந்து உடம்புல தங்கும்போது ஒபிசிட்டி, இன்னைக்கு ஒபிசிட்டின்னு சொல்லக்கூடிய எல்லா பாரும் பாருங்களேன், பதினெண்டு வயசுகள்னா எண்பது கிலோ, தொண்ணூறு வயசு, நூறு வயசு. இதுக்கெல்லாம் என்ன காரணம், நம்ம என்ன செய்கிறோம், உடல் எடை பருமனை வந்து அதிகப்படுத்தி வச்சுக்கிறோம். இதை போய் என்ன செய்கிறான், நம்ம அறுவை சிகிச்சை செஞ்சு அந்த உயிரை என்ன செய்கிறான், அது தானே அட்டாக் வர மாதிரி செஞ்சுக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா நம்ம உடல் பயிற்சி இருக்கணும், ஒபிசிட்டி இருக்கக்கூடாது, இயற்கையான முறையில் சாப்பிடணும், நேர் நேரம் தூங்கணும், அதிக வெயிலில் ப வெயிலில் போயிட்டு வந்தால் எதை சாப்பிடணும், எது சாப்பிடக்கூடாது, இதை இதை தவிர்க்கணும், நேரம் தூங்கணும். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கடைப்பிடிச்சோம்னா இயற்கையான முறையில் நம்ம வந்து இயற்கை மரணத்தை நம்ம எதிர்பார்க்கி நம்ம வெல்லலாம். ஆனால் அதில் இடையில இருக்கும்போது இதெல்லாம் விட்டுட்டோம்னா இந்த இடையில வரக்கூடிய அட்டாக்குன்னு சொல்லக்கூடிய இடையில வரக்கூடிய மரணத்தை நம்ம என்ன செய்கிறோம், ஆட்கொள்ள முடிய இருக்கும். இதெல்லாம் தவிர்க்கணும்னா நம்ம இயற்கையான முறையிலையும் நம்ம என்ன செய்கிறோம், மதுபானங்கள் இந்த அருந்தாமல் இந்த மாதிரி இந்த இந்த ஆன்மாவை வந்து இருக்கிற காலத்தில் இறுதி நம்ம நல்ல முறையில் பண்ணுறதுக்கு வந்து என்ன பாதுகாத்துக்கலாம். மனிதன் வந்து அட்டாக்கு வந்துருச்சுன்னா உடம்பு வந்து என்ன செய்ய ஜில்லுன்னு வேர்த்துறோம். அந்த வேர்த்த உடனே என்ன செய்ய உடம்புல வந்து கூலானவனை மூச்சு விட கஷ்டமாயிரும். அந்த நேரத்தில் வந்து நம்ம என்ன செஞ்சிடாம ஜில்னஸ் உள்ளதை கொடுக்கக்கூடாது. நம்ம இரவு நேர கொழுப்பு சத்து உள்ள பானங்கள் வந்து பால், இந்த மாதிரியெல்லாம் கொடுக்கக்கூடாது. புரோட்டீன் கொடுக்கலாம். இந்த மாதிரி இது அசைவ உணவும் சைவ உணவு தான் சாப்பிடணும், அசைவ உணவும் சாப்பிடக்கூடாது. இது அட்டாக்கில் வந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். இரவு நேரங்களில் வந்து பாலில் போட்டு நம்ம வெள்ளை பூடை போட்டால் என்ன செய்யலாம், ஒரு பல்ல போட்டு நம்ம போட்டு குடிச்சோன்னா இந்த அட்டாக்கிலேருந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். அரை டம்ளர் பால், அரை டம்ளர் தண்ணி அது கலந்து ஒரு வெள்ளைப்பூடு போட்டு என்ன செய்யலாம், அதில் கலந்து வேக வச்சு வத்த வச்சு நம்ம தினந்தோறும் சாப்பிட்டோம்னா இந்த அட்டாக் வராமல் நம்ம பாதுகாத்துக்கலாம். மனிதன் வந்து ஓய்வுக்கு இருக்கும்போது நம்ம மூளை வந்து உறக்க நிலை உண்டு கொண்டது இந்த பால். அந்த காலத்திலே வந்து பால் வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்காங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, எனக்கு கொழுப்பு சத்து இருக்கு, எப்படி பால் சாப்பிடலாம்? அதுக்கு தான் என்ன செய்யறோம், நம்ம அரை டம்ளர் த தண்ணி அரை டம்ளர் பாலோட மிக்ஸ் பண்ணும்போது அந்த வெள்ளை பூண்டு இருந்து அந்த கொழுப்பு சத்தை குறைக்கக்கூடியது ஒரே பூடு. அதை போட்டு நம்ம அட்டாக்லேருந்து பாதுகாக்கலாம். காற்றுனா என்ன, இறுதி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய காற்றை வந்து உள்ள சுவாசம் பண்ணி வெளியேற்றக்கூடிய ஒரு ரத்தத்தை வந்து மேலேருந்து கீழே போடக்கூடியது, கீழே இருந்து மேலே போவதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு வாழ்வு. அந்த வாழ்வு இயக்க சக்தி வந்து அதிகப்படுத்தும் போது, குறையும் போது, அதனுடைய மன அழுத்தம் கூடும்போது இதெல்லாம் வந்து என்ன அட்டாக்குன்னு வருது. இதிலிருந்து பாதுகாக்கணுமா இந்த மாதிரி செயல்பாட்டு திறன்கள் வந்து நம்ம என்ன செய்யணும், பாதுகாத்துக்கிறதுக்காக பண்ணிக்கலாம். இதெல்லாம் கடைப்பிடிச்சோம்னா இந்த அட்டாக்கை என்ன செய்ய வராமல் தடுத்துடலாம், இதிலிருந்து நம்ம தப்பிக்கலாம். இதுதான் வழிமுறைகள் வந்து. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தினபூமி எக்ஸ்க்ளூசிவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.